Simmam rasi. சிம்ம ராசினாலே தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவர். எல்லா வகையிலையும் தீர்க்கம், எல்லா வகையிலையும் திறமை, எல்லா வகையிலையும் வலிமை. சொல்றதை செய்யடா அப்படின்னு சொல்லுவீங்க. நான் சொல்றதை செய், நான் சொல்றதை செய், அப்புறம் நம்ம பார்த்துக்கிறோம் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் சிம்மராசி. ஆனா நீங்க வேலை செய்ய மாட்டீங்க. நீங்க வேலை செய்ய நீங்க போய் என்ன பண்ணுவீங்க? ஏசியில போட்டு போய் படுத்துருவீங்க. சொல்லிட்டு நீங்க இதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவோம் நாங்க, சோம்பேறிங்கிற வார்த்தையை கூட சொல்லலாம். சோம்பேறினா என்ன அர்த்தம்? வேலை செய்யாது இல்லை, நீங்க கமாண்டிங் பண்ணிட்டு வந்து rest to take to rest எடுத்துறீங்க. அது ஒரு சோம்பேறித்தனம் தான், அடுத்தவங்களுக்கு தானே கொடுக்குறீங்க. அப்போ அது ஒரு பாயிண்ட், நெகட்டிவ் பாயிண்ட். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி கடகத்திலிருந்து உங்களை கொண்டாந்து எங்கே வச்சிருச்சு? அஷ்டமத்து சனி இங்க கொண்டாந்து வச்சிருச்சு, சிம்மத்துல கொண்டாந்து வச்சிருச்சு. அப்ப அஷ்டமத்து சிம்மத்துல இருக்கும்போது என்ன ஆகுது? கொஞ்சம் கவனக்குறைவு, வேலையில கவனம், வேலையில கவன இன்மை, போக்குவரத்துல கவனமாக இருக்கணும், கவன இன்மை, நண்பர்கள்ட்ட கவன இன்மையா இருக்கணும், குறிப்பாக மனைவியிடம். ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்துல கேது வேற இருக்காரு, அங்கே ராகு ராகு கேதுக்கள் இருக்காங்க. அப்போ குடும்பத்துல கண்டிப்பா கணவன் மனைவி உறவு, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், மகரமும் கடகமும் சரி, சிம்மமும் கும்பமும் சரி, என்னைக்குமே ஒத்து வராதவை. இந்த சிம்மமும் கும்பமாவது ஒத்து வந்துருங்க, ஆனா கடகமும் மகரமும் ஜென்மத்துல ஒத்து வராது. அதனாலதான் முன்னோர்கள் அதுக்குரிய பகை நட்சத்திரங்களா கொடுத்துருக்காங்க. நீ என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, நீ ஒரே கத்திக்கல ஒரே உரையில இரண்டு கத்தி இருக்கிறது மாதிரி ஒரே விருச்சக லக்கணமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே மேஷ லக்கணமா இருந்தாலும் சரி, ஒரே துலாம் லக்கணம் வசிய லக்கணமா இருந்தாலும் சரி, எந்த லக்கணமா இருந்தாலும் கடக ராசி மகர ராசி மிக கவனம். வாத்தியார் சொல்லுவார், குருநாதர் சொல்லுவார், எங்க தாத்தா சொல்லுவாங்க, டேய் எல்லா ப்ரெடிக்ஷனையும் ஈஸியா கொடுத்துருவாடா, பொருத்தம் பார்க்கறதாண்டா ரொம்ப கஷ்டம், பொருத்தம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்டா. ஏன்னா அதுதான்டா எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது. சும்மா பத்துக்கு ஏழுன்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறது, எக்ஸாமுக்கு ஸ்டூடெண்ட்டை கொடுக்குற மாதிரி கொடுத்துறாத. இது வாழ்க்கை எக்ஸாம், இது வாழ்க்கை எக்ஸாம் அப்படி சொல்லுவாங்க. அந்த வகையில கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்தை பாருங்க, அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு நாலாம் இடம் விருச்சகம், அஞ்சாம் பார்வை குழந்தைகள் படிப்பு, ஹை குவாலிஃபிகேஷன், வெளிநாடு, அறிவு ஜாஸ்தி. அதுக்கடுத்து பாருங்க ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வை.
நன்மைகள் முதல்ல மைனஸ் வந்துச்சா, இப்ப நன்மைகள். ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வை. அதாவது குடுக்கல் வாங்கல் ரொம்ப நாளா கொடுத்துருப்பீங்க, வட்டியை கொடுத்துருப்பீங்க, இல்லை வட்டி கொடுக்காம கொடுக்கல் வாங்கல, அப்புறம் ஒரு மூணு மாசத்துல திருப்பி தரேன்னு சொல்லுவான். இதுவரையும் முப்பது வருஷமா கொடுக்கல, இனிமேல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. பொதுவா எட்டாம் இடம்னாலே போராட்டம். எட்டாம் இடம்னாலே போராட்டம் மட்டுமல்ல, மிக மிரம் மிக பிரம்மாண்டமான போராட்டம். அதை யார் பார்க்கிறா? ஒன்பது. அதாவது உங்க சிம்ம ராசியிலிருந்து எட்டாம் இடம்ங்கிறது மீனம், அதான் அஷ்டமத்து சனி மீனம். ஆனா ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு குரு, பார்த்தீங்களா? அப்ப என்னாச்சு? பாக்கியங்கள் கொஞ்சம் கொஞ்சம், அந்த பூர்வ புண்ணியம், அந்த தர்மங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிருப்பீங்களே, அதுக்கு அது வந்து உங்களுக்கு கைதூக்கி விடும். அது உங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். உங்க வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் பாசிபிலிட்டியா தான் இருக்கும். பதினெட்டு பத்துல நடக்கக்கூடிய குரு அதிசாரம், பஞ்சபுராணம், பஞ்சகீர்த்தனை, சிவபுராணங்கள், சிவவாக்கியங்கள், திருமூலருடைய திருமந்திரங்கள், திருமூலர் திருமந்திரங்கள், இப்படிப்பட்ட எல்லா பாரா எல்லா பதியங்களையும் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒண்ணு வெற்றியை கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பாக கொடுக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. ரைட்டுங்களா? கண்டிப்பா மாற்று கருத்து இல்லை.